ஸ்ரீமாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரிசா மாநிலத்தில் பூரி ஜெகநாதர் கோவில் வளாகத்தில் எழுந்துள்ள அன்னையின் சக்தி பீடத்தை தரிசித்துக் கொண்டு வருகிறோம். இங்கே அம்பிகையின் நாபிக்கமலம் மற்றும் பாதம் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை விமலாதேவி என்று போற்றப்படுகிறார். குண்டம் ரோஹிணி குண்டம், தலவிருட்சம் ஆலமரம். பூரி ஜெகநாதர் கோவிலில் ரத உற்சவம் உலக பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதத்தில் வளர்பிறையில் 9 நாட்கள் தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இவ்விழாவில் பயன்படுத்தப்படும் தேர்கள் மற்ற ஆலயங்களில் உள்ளது போல நிரந்தரமான தேர் அல்ல. இவை ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக உருவாக்கப்படுகிறது. ஒரு முறை வலம் வந்த தேரை மறு உலாவுக்கு பயன்படுத்த மாட்டார்கள். ஜெகநாதர் கோவில் ரத உற்சவம் பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து சீன யாத்ரீகர் ஃபாஹியான் தனது குறிப்பில எழுதியிருக்கார். இந்த உற்சவத்திற்கு ஆண்டுதோறும் 3 புதிய தேர்கள் உருவாக்குகிறார்கள். 2 குறிப்பிட்ட காடுகளில் இருந்து மரங்களை வெட்டி கொண்டு வரப்படுகிறது. ஜெகநாதருடைய தேரை தயாரிக்க 836 மரத்துண்டுகளை கொண்டு தயாரிக்கிறார்கள். தேரில் தெய்வங்களின் உருவங்கள் மரத்தால் உருவாக்கப்படுகிறது. இவைகள் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிதாக உருவாக்கப்படுகின்றன. ஜெகநாதர் என்றால் உலகை ஆள்பவர் என்று பொருள். உலகத்தையே ஆள்பவருக்கு எடுக்கப்படும் இந்த விழா இந்தியாவிலேயே மிக பெரிய விழாக்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட 3 பெரிய தேர்களை பூரி ஆலயத்தின் சிம்மத்வார பகுதியில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குந்தீச்சா ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. கிருஷ்ண பரமாத்மா இந்திரத்யூமனிடம் ஒவ்வொரு ஆண்டும் 9 நாட்கள் தான் பிறந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்ததாகவும் அதன் அடிப்படையில இந்த விழா நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது. தெய்வங்கள் மூவரும் தங்கள் அத்தையை பார்த்துவிட்டு அத்தை வீட்டில் ஒரு வாரம் தங்கியிருந்து திரும்புவதாக ஐதீகம். கோகுலத்தில் இருந்த கிருஷ்ணர் மதுரா நோக்கி செல்வதை இது குறிப்பிடுகிறது. காலையில் கருவறையில் இருக்கும் மூர்த்தங்கள் சிங்கத்வார் வழியாக எடுத்து வரப்படுகின்றன. ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா ஆகியோரின் மூர்த்தங்கள் அவரவர் தேரில் வைக்கப்படுகின்றன. கருப்பு நிறமும் பெரிய கண்களும் கொண்ட ஜெகநாதர் சாம வேதத்தை குறிப்பவராகவும் விஷ்ணு பகவானாகவும், வெண்ணிறமும் தாமரை கண்களுடன் விளங்கும் பலராமர் ரிக் வேதத்தை குறிப்பவராகவும் சிவஸ்வரூபமாகவும் விளங்குகிறார். சுபத்ரா தேவி யஜுர்வேதத்தை குறிக்கும் சக்தியின் அம்சமாக பார்க்கப்படுகிறார். ஜெகநாதர் தேர் கருடத்வஜா என்று அழைக்கப்படுகிறது.
ஜெகநாதரின் தேர் 45 அடி உயரம் கொண்டது. 16 கலைகளை குறிக்கும் வண்ணம் 16 சக்கரங்களை கொண்டது. 4 வேதங்களை குறிக்கும் வண்ணம் 4 குதிரைகள் பூட்டப்பட்டு இருக்கும். ஜெகநாதரின் தேரோட்டிக்கு தாருகா என்று பெயர். இழுக்க உதவும் வடத்திற்கு சங்கச்சூடா என்று பெயர். சிவப்பு மற்றும் நீல நிற துணிகளால் தேர் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். பலராமரின் தேர் தலத்வஜா எனப்படும் 44 அடி உயரம், 14 மன்வந்திரங்களை குறிக்கும் வண்ணம் 14 சக்கரங்களை கொண்டது. இது 4 குதிரைகள் பூட்டப்பட்டு இருக்கும். வாசுதேவரால் காக்கப்படும் இந்த தேரின் சாரதியாக இருப்பவர் மாதவி. தேர் வட்டத்திற்கு வாசுகி என்று பெயர். சிவப்பு மற்றும் நீல நிற துணிகளால் தேர் அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். சுபத்ராவின் தேர் தரவதவனா எனப்படும். இத்தேர் 43 அடி உயரம் கொண்டது. 12 மாதங்களை குறிக்கும் வண்ணம் 12 சக்கரங்கள் கொண்டது. ஜெயதுர்காவால் காக்கப்படும் இத்தேருக்கு தேரோட்டியாக அர்ஜுனன் விளங்குகிறார். வடத்தின் பெயர் ஸ்வர்ணச்சூடா. சிவப்பு மற்றும் கருப்பு துணிகளால் ரதம் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். தேர் புறப்பட தயாரானவுடன் ராஜா கஜபதி மன்னர் பரம்பரையை சார்ந்தவர்கள் அங்கே வந்து தங்க துடப்பத்தால் தேரோடு பாதையை பெருக்கி சுத்தப்படுத்துகிறார்கள். அதன் பின்னர் சபரா வம்சத்தை சேர்ந்த வைத்தியர்கள் காவலாக வர ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்கிறார்கள். ஊர்வலமாக முதலில் பலராமரின் 12 சக்கரங்கள் கொண்ட சிவப்பு நிற தேரும், அதன் பின்னர் சுபத்ரா தேவி எழுந்தருளிய கருப்பு நிற தேர்கள் புறப்பட, பின்பு இறுதியாக ஜெகநாதர் 14 சக்கரங்களை கொண்ட சிவப்பு நிற தேரில் புறப்படுகிறார். இந்த தேருடன் மற்ற சில கோவில்களின் சிறிய தேர்களும் வந்து சேர்ந்து கொள்கின்றன. வேத மந்திரங்கள் ஓத பக்தி பாடல்கள் பஜனை பாடல்களும் பாடியபடி மேளதாளங்கள் முழங்க மிக கோலாகலமாக ரத யாத்திரை தொடங்குகிறது. குந்திச்சா தேவியின் கோவிலை நோக்கி செல்லும் ரத யாத்திரையின் ஒரு பகுதியாக வழியில் உள்ள மௌசிமா கோவிலில் ஜெகநாதர் ஓய்வு எடுத்துச் செல்வார். 9 நாட்கள் அந்த கோவிலில் தங்கி இருக்கும் 3 தெய்வங்களுக்கும் சிறப்பான பூஜைகள் நடத்தப்படுகின்றன. 10ஆம் நாள் பகுதா யாத்ரா எனப்படும் திரும்பி வரும் பயணம் நடக்கிறது. நண்பகல் நேரத்தில் பூரி ஜெகநாதர் கோவிலில் சிங்க வாயில் அடையும் தேர்கள் அங்கே இறைவனுக்கு ராஜ அலங்காரம் செய்யப்படுகிறது. ஜெகநாதருக்கு தங்க கைகள் பொருத்தப்பட்டு தங்கத்தாலான சங்கு சக்கரம் ஏந்தியபடி அவர் காட்சி கொடுக்கிறார். இது கனாவேஷா எனப்படும் ஏகாதசி திருக்காட்சியாகும். மறுநாள் துவாதசி அன்று 3 தெய்வங்களும் பூரி ஆலயத்துக்குள் மீண்டும் பிரவேசிக்கிறார்கள். கோவிலுக்கு உள்ளே பிரவேசித்த மூர்த்தங்கள் ரத்தன சிம்மாசனத்தில் அமர்ந்துவார்கள். இவர்களை பக்தர்கள் வலம் வந்து வணங்கலாம். ஆஷாட திரையோதசி அன்று ரத யாத்திரையின் நிறைவு நாள் ஆகும். இந்நாளில் ஜெகநாதர் ரத யாத்திரையின் போது தன் மனைவி லட்சுமி தேவியை விட்டுவிட்டு சென்றதற்காக கோபம் கொண்டுள்ள அவளை சமாதானம் செய்ய ரசகுல்லாவை கொடுத்து சமரசம் செய்யும் நிகழ்வு நடைபெறும்.
இதை நீலாத்ரி பீஜே என்ற பெயரில் இங்கே கொண்டாடப்படுகிறது. இத்துடன் பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் புகழ்வாய்ந்த தேரோட்ட நிகழ்வு நிறைவு பெறுகிறது. இவ்விழாவை காண சுமார் 10 லட்சம் மக்கள் இங்கே கூடுகிறார்கள். ஒரு முறை விழாவை காணும் பக்தர்கள் 100 ஆண்டுகள் இவ்வாலய இறைவனை வணங்கிய பயனை பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி இங்கே 16 நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முதல் 8 நாட்கள் மாதவர் அன்னை விமலாதேவியுடன் கோவில் வளாகத்திற்குள் பவனி வந்து மக்களுக்கு காட்சி கொடுக்கிறார்கள். அடுத்த 8 நாட்கள் பல்லக்கில் கோவிலுக்கு வெளியே பவனி வந்து மக்களுக்கு காட்சி கொடுக்கிறார்கள். இவை தவிர ஜன்மாஷ்டமி, ராமநவமி, ஹோலி பண்டிகை, சித்திரை மாத நவராத்திரி, சிவராத்திரி, அக்ஷய திருதியை போன்ற நாட்களிலும் விசேஷ பூஜைகளும் ஆராதனைகளும் செய்யப்படுகிறது. பல சிறப்புகளை தாங்கியுள்ள பூரி ஜெகநாதரையும் அன்னை விமலாதேவியையும் இத்தலத்தில் வந்து அவர்களை தரிசித்து வாழ்வில் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடை பெறுவோம். சர்வம் சக்திமயம்.